Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இந்த தினத்திலும் இரண்டு ராஜாக்கள் புஸ்தகம் கடைசி மூன்று அதிகாரங்கள், இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் இருபத்தி ஐந்தாம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திலே யோசியா ராஜா உடன்படிக்கையை புதுப்பிக்கிற காரியத்தை குறித்து பார்க்கிறோம். யூதாவிலும் எருசலேமிலும் இருந்த எல்லா மூப்பர்களையும் எல்லா ஆசாரியர்களையும் தீர்க்கதரிசிகளையும் சிறியோர் முதல் பெரியோர் வரை எல்லோரையும் கர்த்தருடைய ஆலயத்துக்கு அழைப்பித்து கர்த்தருடைய வா புஸ்தகத்தின் வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் காதுகள் கேட்க வாசித்தான் என்று சொல்லி அங்கே கர்த்தரை பின்பற்றி நடக்கவும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் கை கொள்ளவும் அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற அந்த உடன்படிக்கையின் வார்த்தைகள் நிறைவேற்றவும் கர்த்தருடைய சந்நிதியில் உடன்படிக்கை பண்ணினான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. ஜனங்கள் எல்லோரும் உடன்படிக்கைக்கு உட்பட்டார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. உண்மையான ஆவிக்குரிய மறுமலர்ச்சி வேண்டுமானால் குறிப்பிட்ட பாவங்களுக்கு மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி வேதாகமம் கற்பிக்கிறது. பாவங்களை விட்டு மனம் திரும்புதலை ஆண்டவராகிய தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. உண்மையான மனம் திரும்புதல் ஏற்படும் போது குறிப்பிட்ட பாவங்கள் அடையாளம் காணப்படும். கள்ள சகோதரர்களும் சகோதரிகளும் விலக்கப்படுவார்கள். உலக பிரகாரமான பழக்க வழக்கங்கள், கை கிரியைகள் கைவிடப்படும். தேவனுடைய பரிசுத்த திட்டங்கள் நிறைவேற்றப்படும். திருச்சபைகளிலே எழுப்புதலும் மனம் திரும்புதலும் வேண்டும் என்று பேசப்படும் போது குறிப்பாக எவைகளை மாற்ற வேண்டும் என்று கூறாவிட்டால் அவர்களின் உள்ளத்திலும் வாழ்க்கை முறைமைகளிலும் உண்மையான மனமாற்றம் என்பதை நாம் காண முடியாது.
கர்த்தருடைய மகிமை உண்டாகும். தாவீது உட்பட தேவனுடைய மக்களை அரசாட்சி செய்த எல்லா ராஜாக்களிலும் இது ஒரு சிறந்த ராஜாவாக யோசியா அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறதை குறித்து பார்க்கிறோம். இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே யோசியாவை போலத்த ராஜா அவனுக்கு முன் இருந்ததும் இல்லை, அவனுக்கு பின் எழும்பினதும் இல்லை என்று வேத வசனம் தெரிவிக்கிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், மிகுந்த அர்ப்பணிப்போடு செயல்பட்டு இங்கே அநேக சீர்திருத்தங்களை கொண்டு வந்ததான ராஜா கர்த்தருடைய பார்வையிலே செம்மையானவனாக கருதப்பட்டதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. யோசியா ராஜாவின் ஒழுக்கமான தலைமைத்துவமும் அந்த மக்கள் ஏற்படுத்திய ஆவிக்குரிய எழுப்புதலும் சீர்திருத்தங்களும் இருந்த போதிலும் யூதா தேச அளவில் ஒரு ஆழமான நினைத்த மனமாற்றம் இனி சாத்தியமில்லாத அளவுக்கு அது வீழ்ச்சி அடைந்திருந்தது. அதை குறித்து ஆஹ் இருபத்தி ஆறாவது வசனத்தில் பார்க்கிறோம். ஆகிலும் மனாசே கர்த்தருக்கு கோபம் உண்டாக்கின சகல காரியங்களின் நிமித்தமும் அவர் யூதாவின் மேல் கொண்ட தம்முடைய மகா கோபத்தின் உக்கிரமத்தை விட்டு திரும்பாமல், நான் இஸ்ரவேலை தள்ளிவிட்டது போல யூதாவையும் என் முகத்தை விட்டு தள்ளி நான் தெரிந்து கொண்ட இந்த எருசலேம் நகரத்தையும் என் நாமம் விளங்கும் என்று சொன்ன நான் சொன்ன ஆலயத்தையும் வெறுத்து விடுவேன் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய காரியத்திலே முழுமையாக நாம் இருந்தால்தான் தேவனுடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து யோவாகாஸ் யூதாவின் ராஜாவாக வந்ததும் அவன் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ததை குறித்தும் வேதம் தெரிவிக்கிறது. கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து யோயாக்கீம் யூதாவாக ராஜாவாக வந்து அங்கேயும் அவனும் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. தொடர்ந்து இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத் நேச்சார் அங்கே கடந்து வந்து அங்கே அந்த காரியங்களை நடப்பிக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை. அங்கே பாபிலோனுடைய பேரரசின் வல்லமையான ராஜாவாக நேபுகாத் நேச்சார் கிமு அறுநூற்றி ஐந்து முதல் ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு வரைக்கும் ஆட்சி செய்தார். கர்த்தருடைய மகிமை உண்டார். தொடர்ந்து கிமு அறுநூற்றி ஐந்தில் பலஸ்தீனாவை கைப்பற்றி எருசலேமிலிருந்து கொஞ்சம் பேரை கைதிகளாக கொண்டு பிடி பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு போனான். இருந்து யூதாவின் எழுபது ஆண்டுகள் சிறையிருப்பு காலம் தொடங்குகிறது. இது எரேமியாவினால் முன்னறிக்கை முன்னறிவிப்பு கொடுக்கப்பட்டிருந்ததை, தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருந்ததை எரேமியா இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே நாம் காண முடியும். எரேமியா, எசேக்கியேல் மற்றும் தானியேல் நேபுகாத் நேச்சாரின் காலத்திலே தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். யூதாவை நேபுகாத் நேச்சார் அழித்து மக்களை சிறைபிடித்து செல்தல் மூன்று கட்டங்களிலே நடைபெற்றது. கிமு அறுநூற்றி ஐந்தில் யோயாக்கீம் ராஜா முறியடிக்கப்பட்டான். தேவாலய பொக்கிஷங்களும் கொள்ளையடிக்கப்பட்டன. அரண்மனை அதிகாரிகள் பிடிக்கப்பட்டனர். கிமு ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழில் எருசலேம் மறுபடியும் முறியடிக்கப்பட்டது. யோயாக்கின் ராஜாவின் தேவாலய பொக்கிஷங்கள் மீதியாக இருந்தவர்களையும் பத்தாயிரம் மனிதர்களையும் பாபிலோனுக்கு கொண்டு சென்று விட்டார்கள். கிமு அறுநூற்றி ஐநூற்றி எண்பத்தி ஆறில் கடைசி தடவையாக பாபிலோனியர் எருசலேமுக்கு படையெடுத்து வந்து எருசலேம் நகரத்தையும் தேவாலயத்தையும் இடித்து அழித்து விட்டார்கள் என்று சிதேக்கியா ராஜாவும் மிக ஏழைகளான கொஞ்சம் மனிதர்களும் பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள் என்பதை குறித்தும் நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதை இந்த பகுதியிலே நாம் காண முடியும். தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலே எருசலேம் வீழ்ச்சியை சந்திக்கிறதை நாம் காண்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. கிமு ஐநூற்றி எண்பத்தி எட்டில் எருசலேமுக்கு எதிரான முற்றுகை ஆரம்பித்தது. பதினெட்டு மாதம் நீடித்தது. அந்த நேரங்களிலே ஏற்பட்ட துன்பங்கள், அந்த நேரங்களிலே ஏற்பட்டதான உபத்திரவங்கள் அதிகமாக இருந்தது. பசியினாலும் கொள்ளை நோயினாலும் ஜனங்கள் மாண்டு போனார்கள். பட்டயத்தால் மாண்டவர்கள் இன்னொரு மூன்றில் ஒரு பங்கு. யோசியாவின் இளையகுமாரனாகிய சிதேக்கியா பதினோரு ஆண்டுகள் யூதாவை ஆண்டான். அவன் தன்னுடைய நீதியுள்ள தகப்பனின் வழிகளை விட்டு விலகி விட்டான். அடிக்கடி எரேமியா தீர்க்கதரிசியை துன்புறுத்தினான். எரேமியா அந்த வார்த்தைகளை சிதேக்கியா கேட்டிருந்தால் அவன் துன்பத்தை தவிர்த்திருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை இந்த ராஜா நிராகரித்ததன் மூலமாக அவன் அவனுக்கு ஒரு அழிவு ஏற்பட்டு விட்டதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் முதலிடம் கொடுக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கனம் பண்ண வேண்டும்.